Pandiyan stores இல் இன்றைக்கான ப்ரமோ என்னன்னு பார்க்கலாம். சுகன்யா வந்து பழனிக்கிட்ட சொல்லியிருப்பாங்க, உங்கள் அண்ணாவே கடை வச்சு தராங்க, வாங்க போயிடலான்னு சொல்லிட்டு. என்னால் முடியாதுன்னு பழனி சொல்லியிருப்பாங்க. எங்கே பேசணுமோ அங்கே தான் வேலை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட பேசுகிறாங்க. அப்போ வந்து பாண்டியன் சொல்லிக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா, என் புருஷனை கொத்தடிமையாக உங்ககிட்ட வச்சுருக்கீங்களா, எல்லாத்துக்கும் எடுபடி வேலை பார்த்துட்டு இதுக்கு மேலே அந்த நாள் வரப்போகிறதில்ல, என் புருஷனை நான் எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ச சக்திவேல் மாமாவே அவங்க அவங்களுக்கொசரம் ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பித்து தராங்களா, அதனால் நான் பழனி எங்கள் வீட்டுக்காரரை நான் கூட்டிகிட்டு போகிறேன், அதனால் நீங்கள் தான் சொல்லி புரிய வைக்கணும், ஏற்கனவே அவரை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டீங்க, இதுக்கு மேலே அவர் கஷ்டப்பட தேவையில்ல, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்குறோம், அவங்கள அனுப்பி வைங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன்கிட்டே கேட்குறாங்க. அதை கேட்ட பாண்டியனுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. என்னடா இந்த பொண்ணு இப்படி வந்து சொல்லுதே, நம்ம பழனியை அந்த மாதிரி நடத்தவே இல்லையே, என் பையனாக தானே நான் பார்க்குறேன் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இந்த பொண்ணு என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இதுக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வரப்போகிற ப்ரொமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.